வணக்கம். முக்கிய செய்திகள்.
உதவி காவல் ஆய்வாளர் தூக்கிட்டு தற்கொலை. தீராத வயிற்று வலியால் தற்கொலை செய்து கொண்டதாக கடிதம். புதுச்சேரியில் ஆன்லைன் மூலம் ஒரே ஆண்டில் 18 கோடி மோசடி. விழிப்புடன் இருக்க சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தல். சாப்பிட்ட சமோசாவிற்கு காசு கேட்ட கடைக்காரர்கள் மீது தாக்குதல். இளைஞர்களுக்கு போலீசார் வலை. தோழியை கிண்டல் செய்தவர்களை தட்டி கேட்ட இளைஞர் அடித்து கொலை. புத்தாண்டு தினத்தில் நடந்த சோகம். புதுச்சேரி காவல்துறை பேண்ட் குழுவின் துணை உதவி ஆய்வாளர் வீரபத்ரன் கோரிமேட்டில் உள்ள போலீஸ் பேண்ட் யூனிட் அலுவலகத்தில் தனது கைப்பட எழுதிய கடிதத்துடன் காலை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி காவல்துறை பிரிவின் பேண்ட் குழுவின் துணை உதவி ஆய்வாளராக இருப்பவர் வீரபத்திரன். வழக்கமாக இன்று காலை பணிக்கு வரவேண்டிய அவர் திடீரென காலை 5 மணிக்கே கோரிமேட்டில் உள்ள காவல்துறையின் பேண்ட் வாத்திய குழு அலுவலகத்திற்கு வந்துள்ளார். மன வருத்தத்தில் இருந்த அவர் திடீரென அலுவலக வாயிலில் இருந்த சப்போட்டா மரத்தில் துணியால் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். 6 மணி அளவில் மற்ற காவலர்கள் பணிக்கு வந்தபோது துணை உதவி ஆய்வாளர் வீரபத்திரன் தூக்கில் தொங்குவதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். பின்னர் அவரை கீழே இறக்கி பார்த்தபோது அவர் உயிரிழந்து விட்டதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் தன்வந்திரி காவல் நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் துணை உதவி ஆய்வாளர் வீரபத்திரன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அவரது சட்டை பையில் இருந்த கடிதத்தை எடுத்து பார்த்தபோது அதில் தான் எதற்காக உயிரிழந்தார் என கைப்பட எழுதி வைத்துள்ளார். அதில் கடந்த சில வருடங்களாக வயிற்றுக்குடல் பிரச்சனையால் அவதிப்பட்டு வருவதாகவும் இதனால் அடிக்கடி வலி வருவதால் மன வருத்தத்தில் இருந்து வந்ததால் தற்கொலை செய்து கொண்டதாக அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்த கடிதத்தை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காவல்துறை பேண்ட் வாத்திய குழு அலுவலகத்தில் துணை உதவி ஆய்வாளர் வீரபத்திரன் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சக காவலர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பெண்ணை கேலி செய்தவர்களை தட்டி கேட்ட ஏசி மெக்கானிக் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி மாநிலம் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியது. புத்தாண்டை கொண்டாட நோனாங்குப்பத்தை சேர்ந்த ராஜேஷ் தனது தோழியுடன் ஏசி மெக்கானிக் விக்னேஸ்வரும் தனித்தனி மோட்டார் சைக்கிளில் கடற்கரைக்கு வந்து புத்தாண்டை கொண்டாடிவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது முன்னாடி சென்ற விக்னேஸ்வர் ஆட்டுப்பட்டி அந்தோனியார் கோவில் அருகே நின்றுள்ளார். அப்போது நோனாங்குப்பத்தை சேர்ந்த விக்னேஷ் மற்றும் காக்கையன்தோப்பை சேர்ந்த நிர்மல் ஆகியோர் நின்றுள்ளனர். சிறிது நேரம் கழித்து ராஜேஷ் தனது தோழியுடன் அங்கு வந்துள்ளார். அப்போது ராஜேஷின் தோழியை பார்த்த விக்னேஷும் நிர்மலும் கிண்டல் செய்துள்ளனர். இதனை பார்த்த விக்னேஸ்வர் இருவரையும் தட்டி கேட்டுள்ளார். இதனிடையே இருவருக்கும் வாக்குவாதம் முற்றி கைகலப்பு ஆகியுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த நிர்மல் தனது கையால் விக்னேஸ்வர் கழுத்தில் குத்தியதாக தெரிகிறது. இதில் நிலைகுலைந்து விக்னேஸ்வர் கீழே சுருண்டு விழுந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்த விக்னேஷ், நிர்மல் ஆகியோர் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். பின்னர் ராஜேஷ் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் விக்னேஸ்வரை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர் விக்னேஸ்வர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் கடந்த 2023ஆம் ஆண்டில் மட்டும் இணைய வழியில் ரூபாய் 18.3 கோடி அளவுக்கு மோசடி நடந்துள்ளதாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி சைபர் கிரைம் கண்காணிப்பாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் கடந்த 2023ஆம் ஆண்டில் மட்டும் இணையவழி காவல் பிரிவில் 2422 புகார்கள் பெறப்பட்டன. இதில் அதிகபட்சமாக புகார்கள் தொடர்பான வழக்குகளில் மட்டும் ரூபாய் 18,03,83,000 மோசடி நடந்துள்ளது தெரிய வந்தது. புகார்களின் பேரில் 90 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதில் ரூபாய் 2.83 கோடி மீட்கப்பட்டு உரியவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. புதுச்சேரியில் 90% வழக்குகளில் குறைந்த முதலீடு அதிக லாபம் என்ற பேராசையால் மக்கள் பணத்தை இழந்திருப்பது தெரிய வந்துள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக 32 வழக்குகள் பதியப்பட்டு அனைத்திலும் குற்றவாளிகள் கண்டறியப்பட்டுள்ளனர். இதில் 29 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்கள் தங்களது புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டது, முகநூல் போன்ற செயலிகளை பயன்படுத்தியதும் தான் குற்றத்தில் ஈடுபட்டோருக்கு சாதகமாக இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் புதுச்சேரியில் தொலைந்து போன ரூபாய் 60 லட்சம் மதிப்புள்ள 516 கைபேசிகள் கண்டறியப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் சாப்பிட்ட சமோசாவிற்கு காசு கொடுக்க மறுத்து கடை உரிமையாளர் மற்றும் ஊழியரை 5 பேர் கொண்ட கும்பல் தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி லாஸ்பேட்டை விமான சாலையில் ராம் என்பவர் ஸ்நாக்ஸ் கடை வைத்துள்ளார். இங்கு துளசி, உமா தம்பதியினர் வேலை செய்து வருகின்றனர். இதனிடையே நேற்று மாலை கடைக்கு வந்த 5 இளைஞர்கள் சமோசா சாப்பிட்டுள்ளனர். அப்போது அதிக சமோசா சாப்பிட்டதாக பில் கொடுத்ததாக கூறி ஊழியரிடம் இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அங்கிருந்த நாற்காலியால் உரிமையாளர் மற்றும் ஊழியர்களை தாக்கிவிட்டு தப்பியோடியது. மேலும் இந்த வீடியோ கடையில் இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் தாக்குதலுக்கு உள்ளான உமா லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் 5 பேரும் கல்லூரி மாணவர்கள் என்பதும் அதிக பணம் கேட்டதால் ஆவேசத்தில் தாக்கியதும் தெரிய வந்தது. அனைவரும் கல்லூரி மாணவர்கள் என்பதால் வழக்கு பதியாமல் போலீசார் எச்சரித்து அனுப்பினர். இருப்பினும் சமோசா கடையில் இளைஞர்கள் தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் கடலில் குளித்த 4 மாணவ மாணவிகள் ராட்சத அலையில் சிக்கி கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டு மாயமான நிலையில் 10ஆம் வகுப்பு மாணவி லேகாவின் உடல் அரியாங்குப்பம் கடல் பகுதியில் கரை ஒதுங்கியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியைச் சேர்ந்தவர் சீனிவாசன். இவரது மகள்கள் மோகனா, லேகா. இதில் மோகனா +2 வகுப்பும் லேகா 10ஆம் வகுப்பும் படித்து வந்தார். இவர்களின் நண்பரான எல்லைப்பிள்ளை சாவடியை சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவர் நவீன் மற்றும் கேட்ரிங் கல்லூரி மாணவரான கதிர்காமம் பகுதியைச் சேர்ந்த கிஷோர் ஆகியோர் ஆங்கில புத்தாண்டையொட்டி புதுச்சேரி பழைய துறைமுகம் அருகேயுள்ள ராக் பீச் கடற்கரை பகுதியில் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ராட்சத அலையில் சிக்கி மாயமாகினர். இதுகுறித்து தகவல் அறிந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் நேற்று இரவு முழுவதும் கடலில் தேடியும் அவர்கள் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் இன்று காலை 10ஆம் வகுப்பு மாணவி லேகா மற்றும் மாணவன் கிஷோர் ஆகியோர் உடல் அரியாங்குப்பம் கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கியது. இதனிடையே இன்று மாலை மற்றொரு மாணவி மேகனா உடல் வீராம்பட்டினம் கடற்கரை பகுதியில் கரை ஒதுங்கியது. மேலும் மாணவன் நவீன் உடலை தேடும் பணியில் கடலோர காவல்படை போலீசார் மற்றும் மீனவர்கள் ஈடுபட்டனர். 1992-94ஆம் ஆண்டு படித்த நாவலர் பள்ளி நண்பர்கள் குழுவின் 3வது ஆண்டு தொடக்கத்தை முன்னிட்டு நடைபெற்ற முத்தரப்பு கிரிக்கெட் இறுதி ஆட்டத்தில் ஏர்போர்ட் IRB அணி முதல் பரிசு பெற்றது. 1992-94ஆம் ஆண்டு படித்த நாவலர் பள்ளி நண்பர்கள் குழுவின் 3வது ஆண்டு தொடக்கத்தை முன்னிட்டு நடைபெற்று வந்த முத்தரப்பு கிரிக்கெட் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் ஏர்போர்ட் IRB அணி மற்றும் நாவலர் லெஜண்ட் அணி மோதியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற நாவலர் லெஜண்ட் அணி முதலில் ஃபீல்டிங் செய்தது. முதலில் பேட்டிங் செய்த ஏர்போர்ட் IRB அணி நிர்ணயிக்கப்பட்ட 15 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 98 ரன்கள் குவித்தது. பின்னர் களமிறங்கிய நாவலர் லெஜண்ட் அணி நிர்ணயிக்கப்பட்ட 15 ஓவரில் 8 விக்கெட்டுகளை இழந்து 88 ரன் எடுத்து தோல்வியடைந்தது. முதலிடம் பிடித்த ஏர்போர்ட் IRB அணிக்கு IRB assistant commander Tamildasan பரிசு வழங்கினார். இரண்டாம் இடம் பிடித்த நாவலர் லெஜண்ட் அணிக்கு டிராபிக் மற்றும் இன்ஸ்பெக்டர் கோகுலகிருஷ்ணன் பரிசு வழங்கினார். சிறந்த ஆட்டக்கார விருது பெற்ற பிரேம் ஆனந்திற்கு அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில பொருளாளர் செந்தில்ராஜ் பரிசு வழங்கினார். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில இணை செயலாளர் முரளி விழாவில் பங்கெடுத்து சிறப்புரையாற்றினார். செய்தி அலசல் நாளிதழ் நிறுவனர் டாக்டர் ராஜேந்திரன் அனைத்து பரிசுகளையும் வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை 1992-94ஆம் ஆண்டு படித்த நாவலர் பள்ளி நண்பர்கள் குழுவினர் ராஜசேகர் மற்றும் தமிழரசன் ஆகியோர் செய்திருந்தனர். விழாவில் 1992-94ஆம் ஆண்டு படித்த நாவலர் நண்பர்கள் குழுவின் உறுப்பினர்களும் நாவலர் நண்பர்கள் கிரிக்கெட் குழுவின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். புதுவை லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் மேட்டுத்தெருவை சேர்ந்தவர் பாலதண்டாயுதம். கொத்தனாரான இவருக்கு வள்ளியம்மை என்ற மனைவியும் 2 குழந்தைகளும் உள்ளனர். குடிப்பழக்கமுடைய பாலதண்டாயுதம் அடிக்கடி வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்து வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி இவர் குளிருக்கு கம்பளி போர்த்திக் கொண்டு பீடி பிடித்துக் கொண்டு இருந்துள்ளார். மது போதையில் இருந்ததால் பீடியில் பற்ற வைத்திருந்த நெருப்பு கம்பளியில் பட்டு எரிந்துள்ளது. இதில் அவரது மார்பு, தொடை பகுதியில் காயம் ஏற்பட்டது. அவர் வலியில் அலறி துடித்துள்ளார். சத்தம் கேட்டு குடும்பத்தினர் தீயை அணைத்து மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று சிகிச்சை பலனின்றி பாலதண்டாயுதம் உயிரிழந்தார். இதுகுறித்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தாண்டையொட்டி நேற்று ஒரே நாளில் புதுச்சேரியில் உள்ள ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் 18 குழந்தைகள் பிறந்துள்ளன. நாடு முழுவதும் நேற்று 2024 புதிய வருட பிறப்பு பிறந்தது. இந்த ஆங்கில புத்தாண்டை மக்கள் உற்சாகமாக கொண்டாடினர். புதுச்சேரியிலும் புத்தாண்டு கொண்டாட்டம் களை கட்டியிருந்தது. இந்த நிலையில் புத்தாண்டையொட்டி நேற்று ஒரே நாளில் புதுச்சேரியில் உள்ள ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் 18 குழந்தைகள் பிறந்துள்ளன. இதில் 9 ஆண் குழந்தைகளும் 9 பெண் குழந்தைகளும் ஆவர். புத்தாண்டு அன்று குழந்தை பெற்ற பெற்றோர்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். மேலும் அவர்கள் அரசு மருத்துவமனையில் பணியில் இருந்த மருத்துவர்கள், நர்சுகள், ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நேற்று பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டு தினத்தன்று பிறந்த நாள் கொண்டாடப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
HR squirrel LPP நிறுவனம், வில்லியனூர் லயம் கலைக்கூடம் மற்றும் மண்வாசம் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் பொறையூர் பகுதியில் மரம் மற்றும் பனை விதை நடும் விழா நடைபெற்றது. புத்தாண்டை முன்னிட்டு மண்வாசம் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் பொறையூர் கிராமம் செங்கேணியம்மன் குளக்கரையில் மரம் மற்றும் பனை விதை வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பொறையூர் பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் நாட்டாமைகள் மனோகரன், அங்காளன், குருபஞ்சாராவ், மோகன், பெண்கள் குழு பிடிஓ சீதாலட்சுமி, பெண்கள் பகுத்தறிவு இயக்கம் பாரதி, பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி கலைநாயகன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கவிஞரேறு வாணிதாசனார் கலை இலக்கிய பேரவை முருகன், பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் குழு சரவணன், அன்புள்ள ரஜினிகாந்த் நற்பணி மன்றம் ரஜினி முருகன், வில்வம் பவுண்டேஷன் தசரதன் மற்றும் தனலட்சுமி, வாசவி கிளப் விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை லயம் அன்புஜெகன், மண்வாசம் லிங்கேஷ், HR square நிறுவனத்தின் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் பொறையூர் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டனர். புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பிச்சவீரன்பேட் பகுதியில் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சவீரன்பேட் பகுதியில் டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்ட ஆலோசகர் டாக்டர் பிரேம்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பெண்களுக்கு டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்று புத்தகத்தை வழங்கி சிறப்பித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக உழவர்கரை சட்டமன்ற தொகுதியின் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொகுதி செயலாளர் ரமேஷ் கலந்து கொண்டு டாக்டர் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி எடுத்து கூறி சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பெண்கள் குழு தலைவி சங்கரி செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மகேஸ்வரி நன்றி கூறினார். சேலஞ்ச் என்டர்டெயின்மெண்ட் வழங்கும் வண்ண மீன்கள் கண்காட்சி மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்காட்சி கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி புதுச்சேரி பாப்ஸ்கோ மைதானத்தில் துவங்கி நடைபெற்று வருகிறது. ஜனவரி 21ஆம் தேதி வரை நடைபெறும். தினமும் மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும். இக்கண்காட்சியில் கண்கவரும் வண்ண மீன்கள், குழந்தைகளை குதூகலப்படுத்தும் பல்வேறு விளையாட்டுகள், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் உள்ளிட்டவைகளை இடம்பெற்றுள்ளன. அசுர தாலாட்டு, break dance, water boat, jumping saloon, magic show, 3D show, பனி உலகம், திகிலூட்டும் பேய் வீடு, ராட்டினங்கள், டிராகன் ட்ரைன் என குழந்தைகளை சந்தோஷப்படுத்தும் பல்வேறு பொழுதுபோக்கு அம்சங்களும், ஷாப்பிங் ஸ்டால்ஸ், ஃபுட் ஃபெஸ்டிவல் உள்ளிட்டவைகள் இங்கு உள்ளது.
புதுச்சேரி கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். புதுச்சேரி காமராஜர் சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கோவிந்த சாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த பூஜைக்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து 30 ஆண்டுகளாக தொண்டு செய்து வரும் ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியத்தில் களை கட்டிய புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஆந்திர மாநில சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். புதுச்சேரியில் யானம் பிராந்தியத்தில் புத்தாண்டு நேற்று இரவு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அங்கு உள்ள சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தில் விடுதி அருகே மேடை அமைக்கப்பட்டு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு வந்தவருக்கு சிறப்பு விருந்தாக கடல் உணவு வகைகள் மற்றும் மது வகைகள் பரிமாறப்பட்டன. இவ்விழாவினை ஏனாம் மண்டல அதிகாரி முனுசாமி கேக் வெட்டி துவக்கி வைத்தார். இதில் அருகில் உள்ள ஆந்திர மாநிலத்திலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து கலந்து கொண்டனர். நள்ளிரவு 12 மணிக்கு பட்டாசு வெடித்தும் வான வேடிக்கை வெடித்தும் புத்தாண்டு வரவேற்கப்பட்டது. அப்போது அனைவரும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கம் நடத்தும் பொங்கல் விழா மற்றும் மூன்றாம் ஆண்டு விழா கொண்டாட்டம் நேற்று தொடங்கியது. தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கம் நடத்தும் பொங்கல் விழா மற்றும் மூன்றாம் ஆண்டு விழா கொண்டாட்டம் நேற்று தொடங்கியது. இதில் முதற்கட்டமாக சிறுவர்களுக்கான ஓவியப் போட்டி, கைவினை போட்டி, கோலம் போட்டி மற்றும் மகளிருக்கான ஓவியப் போட்டி நடைபெற்றது. போட்டியில் 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவினை தொண்டமாநத்தம் அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன் சிறுவர்களை வாழ்த்தி போட்டியை துவக்கி வைத்தார். விழாவில் கேப்டன் பாரதி, சமூக சேவகர் கருப்பையா, முத்துக்குமரன், ஓவியர் கார்த்தி, ஏழுமலை, விஜயலட்சுமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை தொண்டமாநத்தம் கலாம் இளைஞர் இயற்கை பாரத சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வரும் பொங்கல் அன்று குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருக்காஞ்சி ஸ்ரீ கெங்கை வராகநதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் 2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் நாள் முழுவதும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே காசிக்கு வீசம் மிகுந்த திருக்காஞ்சி ஸ்ரீ கெங்கை வராகநதீஸ்வரர் தேவஸ்தானத்தில் 2024 ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் காலை முதல் இரவு வரை சிறப்பு அன்னதானம் நடைபெற்றது. மேலும் இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு திருக்கோவில் காலண்டர் 6000 வழங்கப்பட்டது. இவ்விழாவினை Arumparthapuram Sri Sakthi agency, Sri Narmada builders உரிமையாளர் மணிமாறன், இளையராஜா உபயமாக செய்தார்கள். விழாவில் திருக்காஞ்சி கிராமவாசிகள் உட்பட சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வேல் மொபைல் டென்டல் சர்வீஸ் மற்றும் இந்திய பல் மருத்துவ சங்கத்தின் தென்னார்காடு கிளை சிறந்த பல் மருத்துவ சேவையை பாராட்டி All India Institute Medical Science, உலக சுகாதார மையம் மற்றும் இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் விருது வழங்கியது. Puducherry Vel mobile dental service இலவச பல் மருத்துவ பரிசோதனை முகாம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் புதுச்சேரியை சார்ந்த கிராம பகுதி மற்றும் அரசு மேல்நிலை, உயர்நிலை பள்ளிகளில் நடத்தி வருகிறது. இவ்வகை முகாம்களை இந்திய பல் மருத்துவ சங்கத்தின் தென்னார்காடு தலைவர் டாக்டர் மலர்கொடி மற்றும் டாக்டர் உதயசூர்யா, இந்திய பல் மருத்துவ சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் டாக்டர் தங்கவேலு தலைமையில் நடத்தப்பட்டு வருகின்றன. 200க்கும் மேற்பட்ட இவ்வகை முகாம்களை நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு வாய் சுகாதார நாளை முன்னிட்டு கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற ஒரு மாத தொடர் நிகழ்ச்சிக்காகவும் மற்றும் கிராமப்புற பல் மருத்துவ சேவைக்காகவும் இந்திய சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம் மற்றும் உலக சுகாதார மையம் இணைந்து நேஷனல் ஹெல்த் புரோகிராம் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதாக அவர்களுக்கு ஆல் இந்திய அளவில் இரண்டாம் பரிசு வழங்கப்பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட பல்வேறு பல் மருத்துவ கல்லூரிகள், இந்திய மருத்துவ சங்கங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் பங்கு பெற்றனர்.
இதில் வேல் மொபைல் டென்டல் சர்வீஸ் மற்றும் இந்திய பல் மருத்துவர் சங்கத்தின் தென்னார்காடு கிளையை பாராட்டி அகில இந்திய அளவில் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டது. இந்திய சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சகம் மற்றும் உலக சுகாதார மையம் சார்பில் இந்த பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. புதுச்சேரியில் இயங்கி வரும் வைரம் ஃபிட்னஸ் வேர்ல்ட் கிளாஸ் ஃபிட்னஸ் ஸ்டுடியோவில் ஆங்கில புத்தாண்டு விழா கொண்டாடப்பட்டது. வாடிக்கையாளர்களுக்கு சலுகை கட்டணம் அறிவிக்கப்பட்டது. புதுச்சேரி குமரகுரு பள்ளத்தில் வைரம் fitness world class fitness studio என்ற பெயரில் அதிநவீன உடற்பயிற்சி கூடம் கடந்த 18 வருடங்களாக சிறந்த முறையில் செயல்பட்டு வருகிறது. இதன் நிர்வாக இயக்குனர் வைரமணி தனது ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள், நண்பர்களுடன் உடற்பயிற்சி கூடத்தில் ஆங்கில புத்தாண்டு விழா கொண்டாடினார். உடற்பயிற்சி கூடத்தில் நடைபெற்ற விழாவில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. ஆங்கில புத்தாண்டு விழாவை முன்னிட்டு புதிதாக சேரும் வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்கனவே உறுப்பினராக உள்ளவர்களுக்கும் சலுகை கட்டணம் அளிக்கப்பட உள்ளதாக நிர்வாக இயக்குனர் வைரமணி தெரிவித்தார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
உதவி காவல் ஆய்வாளர் தூக்கிட்டு தற்கொலை, தீராத வயிற்று வலியால் தற்கொலை செய்து கொண்டதாக கடிதம். புதுச்சேரியில் ஆன்லைன் மூலம் ஒரே ஆண்டில் 18 கோடி மோசடி, விழிப்புடன் இருக்க சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தல். சாப்பிட்ட சமோசாவிற்கு காசு கேட்ட கடைக்காரர்கள் மீது தாக்குதல், இளைஞர்களுக்கு போலீசார் வலை. தோழியை கிண்டல் செய்தவர்களை தட்டி கேட்ட இளைஞர் அடித்து கொலை, புத்தாண்டு தினத்தில் நடந்த சோகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.